காத்து கொண்டிருக்கின்ற ஆதி ஒரு காலம் எங்க பாட்டை இங்க வாழ்ந்த நாளையில கண்டெடுத்து கட்டி காத்த திருந்த மாட்டாங்க. இந்த பெருமரத்து இந்த முனியாண்டி கலியரி காளி முனி ஐயா ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடடி வர அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு மதுரை பாண்டிமுனி எல்லா சாமியும் அரும்பு குறையாம எங்க பாட்டைங்க ஆண்ட இந்த வல்ல குளத்துல இருக்கா? இருக்கு. வருவானா? கூப்பிட்டா கட்டாயம் வருவேன் பெருமரத்தேன். Hello hello hello. Sethupathi நாடு சேது பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு நீ நீதிக்கு நியாயத்துக்கும் பேர்வானவத்தா என் சிவகங்கை சீமையா என் கொல்லங்குடி கிராமத்தில் வீட்டிருக்கும் என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் உன் கொல்லங்குடி எல்லைய விட்டு இந்த வல்ல குளத்துல உள்ள இந்த பெருமரத்து உங்க அண்ணே முனியாண்டிய கூட்டிக்கிட்டு எந்த குதிரடா என் பெருமரத்தானே, எந்த குதிரடா இன்னைக்கு உன் சொந்த குதிரை அது நலையில இந்த டீ வல்ல குளத்துல எங்க பாட்டை இங்க அழ நாளையில புழப்புக்காக இடம் பெயர்ந்து வந்தார உங்க முப்பாட்டே. நம்ம எங்க போய் எந்த சீமையில தங்க போறோம் வழி தெரியல. அப்ப ஆடு மாடுகளை கூட்டி உங்க பாட்டேன் பிறஞ்சாஞ்சு வரையில இந்த டீ வல்ல குளத்துல குடிச ஓட்டு குடியேறினாரு நம்ம முப்பாட்டேன். அன்னைக்கு பாட்டைங்களுக்கு இத்தனை மக்க பலமும் இல்லை, நம்ம கிழவனுக்கு பணபலமும் இல்லை. நான் ஒத்தையில குடியேறேன், எனக்கு யாரும் இல்லப்பான்னு சொல்லும் போது ஓலைப்பட்டிய கொண்டாந்து உனக்கு சூளாயுதான் கண்ணுக்கு தெரிஞ்சு கயத்து கட்டுல படுத்து கிடந்த கிழவன் அலறி எந்திரிக்கிறேன். அப்ப என் பெருமரத்தா பயப்படாதடா கிழவா, நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி என் பெருமரத்து முனியாண்டி இந்த மக்களை காத்தது உண்மையானா கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலில என் முனியாண்டி நீ எந்திரி.
எந்திரிச்சு ஆடுதாயி.
பன்னிரண்டு வருஷம் பாராமலையிலே இந்த டீ வல்லக்குளம் நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிழவி பிள்ளைகளை கூட்டி அழுகிறாளா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில பிள்ளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெருமரத்தானே. அப்ப கிழவனுக்கு சாமி இறங்கி இந்த பெருமரத்து முனியாண்டி ஊடறங்கி தலைய குலுக்கிய ஆடையில இந்த டீ புனவாச கிராமமெல்லாம் இந்த சுத்து வட்டாரமெல்லாம் கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி காட்டுல போய் மயிலுக்கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
முனியையா,
நீ சொன்ன சொல்லும் மாறிட்டையா ஏ கலிசரி முனியாண்டி, கொஞ்ச நேரம் உனக்கு அறுநூறு நல்ல வருஷம்மா பட்ட சீமா கருவ உடமரம் தாண்டாவடுக்க மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலே. என் கலிசரி காளி முனி ஐயா, கொஞ்ச நேரம் இந்த பெருமரத்து முனியாண்டிய கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா, இந்த நாட்டு மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ எந்திரி.
டை
மலையாள நாட்டில அங்கே பேரு சொல்ல பிள்ளை இல்லடா கருப்பு,
கருப்பு
உன்னைய தத்தெடுத்து வளர்த்த மலையாள நாடு என் சீமா பதினெட்டாம் படியான அங்கே வச்சு வளர்க்க முடியலே.
வாடா. ம்
ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலைட்டாட்டு தண்ணியில வந்து உனக்கு பதினெட்டாம் படியான்னு பேரு வச்சது உண்மையானா கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்துல நீ எந்திரி.
பதினெட்டாம் படி கருப்பா.
ஒத்த காலு சப்பானி அவனுக்கு ஒரு காலு பின்னலுக்குதடா நொண்டி பயல,
டை
நீ படுத்தது கலங்கடியாய் என் நொண்டி சாமி, நீ பார்வை பார்த்த கிழக்கையடா உன் விளையாட்டு மைதானம் என் நொண்டி பயலே கொஞ்ச நேரம் நீ எந்திரி. மதுரை நல்ல மாநகரம் மேல மடக்கமாயா உனக்கு தண்ணி வரும் கலுங்கு பொட்டலு தாண்டா உனக்கு படுக்க பாண்டிமுனி, நீ மேல மடக்கம்மாய விட்டு என் குடிகார பாண்டிமுனி நீ தங்கியிருப்பது வட்டாயுரணி, என் பாண்டிமுனி தாமத சட கருப்பாயுரணி, அந்த கருப்பாயுரணியை விட்டு கொஞ்ச நேரம் இங்க பெருமரத்தான கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
பாண்டி முனியையா,
தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா சாஞ்சாடும் பிச்சரோவா சாமி பிச்சரோவா வாடடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் பிச்சருவா என் பெருமரத்தனுடைய வீச்சருவா. ஏய், உன் சூலாயுதமும் நீ கட்டி காத்த பெருமரமும் உண்மையானா கொஞ்ச நேரம் உன் பிள்ளை கூப்பிடுறேன், இந்த மக்க ஊரா உன் மகிமை அறியணும். நீ ரோஜாக்காரன் கொஞ்சம் எந்திரி.
வெள்ளி நல்ல புட்டியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
ஓயாத படுக்கையடா உனக்கு பெருமரம் தாண்டா படுக்க. என் ரோஜாக்கார தங்கமப்பு என் பெருமரத்து முனியாண்டி கொஞ்ச நேரம் நீ எந்திரியே.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆவேசமானி ஓடி வாடா ஐயா ஆடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா. வாடா
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
சாமி கூட என்ன வயசாகி ஆடுறியா? எந்திரிச்சு ஆடு, இல்லை வராம இரு. வந்துட்டு ஏன் சொன்னங்கிற? நாட்டு மக்க உன்னைய பார்த்து பயப்படணும், நீ எதுக்கு பயப்படுற? ரோசம் மங்கிருச்சா? இல்லை கச்சா கணக்குதா? இல்லை பெருமரத்தை ஆடுன பெ பெரம்ப பேக்கரை தின்றுச்சாடா?
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா நீயும் ஆடி வாடா தாயி ஓடி வா தாயி மாமா தாய்.
சொன்ன சொல்லு மாறாதுடா சாமி மாறாதுடா, சொல்லுவாக்கு தப்பாதுடா சாமி தப்பாதுடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா சொல்வாக்கு தப்பாதுடா தப்பாதுடா.
என் ஒத்த காலே சப்பானி என் நொண்டி பையன் வந்துட்டான்டா
தாய்
வாடா. அந்த கலுங்குல நீ விளையாண்டது உனக்கு நொண்டி பையன் பேர் வர காரணம் என்னடா? விளையாடு, ஏன் தாமதிக்கிற? என்ன நினைக்குது இந்த நொண்டி சாமி? ஏன்டா நினைக்கிற?
ஒத்த காலு சப்பானியா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா கருப்பு.
ஒத்த காலு சப்பானியா உனக்கு சப்பானியா, ஒரு காலு நொண்டி போல.
ஒத்த காலு சப்பானியா சப்பானியா ஒரு காலு நொண்டியடா நொண்டியடா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு துத்தி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
பொத்தி வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூவு சல்லடமா சல்லடமா.
இங்க வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகே.
சிலையாக என்ற முன்னே சீறி பாய்கிறேன் பதினெட்டாம் படியா கள்ளிசரி காளி முனி ஐயா என் பெருமரத்து முனியாண்டி என் நொண்டி பைய என் பாண்டி முனி. கொஞ்ச நேரம் விளையாடு.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீறி பாய்கிறாண்டா வாராண்டா
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
கருப்பு.